வணக்கம் Tamil Thagaval நேயர்களே, நாம இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி தான் பார்க்க போறோம். தமிழ்நாட்டுல டாஸ்மாக் கடைகளால மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு நாம எல்லாருக்கும் தெரியும். இந்த கடைகள் எங்க இருக்கணும், எப்படி இருக்கணும்னு சில விதிமுறைகள் இருக்கு. ஆனா பல இடங்கள்ல இந்த கடைகள் விதிமுறைகளை மீறி அமைக்கப்பட்டிருக்கு. இதனால மக்கள் நிறைய கஷ்டப்படுறாங்க. டாஸ்மாக் கடைகள் தூரம் ஒரு பிரச்சனையா? நம்ம ஊர்ல டாஸ்மாக் கடைகள் இருக்கு. இதுக்கு சில விதிமுறைகள் இருக்கு. அதாவது ஒரு கடை திறக்கிறதுனா அது பள்ளி, கல்லூரி, கோயில், மசூதி, சர்ச், ஆஸ்பத்திரி இதுக்கெல்லாம் பக்கத்துல இருக்க கூடாது. நகரத்துலனா ஐம்பது மீட்டருக்கு மேலையும் கிராமத்துலனா நூறு மீட்டருக்கு மேலையும் தள்ளி இருக்கணும்னு விதி இருக்கு. ஆனா நிறைய கடைகள் இந்த விதியை மீறி பக்கத்திலே இருக்கு. அப்புறம் ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, சில இடங்கள்ல டாஸ்மாக் கடை முதல்ல இருக்கும், அதுக்கப்புறம் அங்க கோயில்ல ஸ்கூல்னு கட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில கடைய மாத்த முடியாதுன்னு ஒரு சிக்கல் இருந்துச்சு. இப்போ இதுக்கெல்லாம் ஒரு புது உத்தரவு வந்திருக்கு. மக்களே, இனி கவலை வேண்டாம். இனிமே டாஸ்மாக் கடைகளால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா நீங்க உங்க மாவட்ட கலெக்டர் கிட்ட, மாவட்ட ஆட்சியர்கிட்ட புகார் கொடுக்கலாம். உங்க புகார் மனு கிடைச்ச முப்பது நாட்களுக்குள்ள அவங்க அதை பரிசீலனை செஞ்சு கண்டிப்பா ஒரு தீர்வு சொல்லணும்னு அரசு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம புதுசா ஒரு டாஸ்மாக் கடை திறக்கும் போது பக்கத்துல ஸ்கூல், காலேஜ் மாதிரி கல்வி நிறுவனங்கள் இருந்து அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சா அத கண்டிப்பா அரசு கவனத்துல எடுத்துக்கணும். வருமானம் ஒரு பக்கம், பிரச்சனைகள் மறுபக்கம். தமிழ்நாட்டுல டாஸ்மாக் கடைகள் மூலம் அரசுக்கு நிறைய பணம் வருது. ஒரு நாளைக்கு நூறு கோடி ரூபாய்க்கும் மேல வருமானம் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. வருஷத்துக்கு நாற்பத்தைந்து ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கிடைச்சிருக்கு. அடுத்த வருஷம் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வருமானம் வரும்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா இந்த வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் மதுவால நிறைய பிரச்சனைகள் வருது. சின்ன வயசுலயே நிறைய பேர் மதுவுக்கு அடிமையாகி இறந்து போறாங்க. பதினாறு வயசுல இருந்து இருபத்தி ஒன்று வயசு பசங்க கூட இப்போ மது குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது சமூகத்துல பெரிய பிரச்சனைய உருவாக்குது. மது பழக்கம் ஒரு காலத்துல அவமானம், இப்போ சர்வசாதாரணம். முன்னாடிலாம் யாராவது மது குடிச்சா அதை யாருக்கும் தெரியாம மறைச்சுக்குவாங்க. வெளியில போறதுக்கு கூட யோசிப்பாங்க. மது குடிக்கிறது ஒரு அவமானமா பார்த்தாங்க. ஆனா இப்போ அப்படி இல்ல. நிறைய பேர் சர்வசாதாரணமா குடிக்கிறாங்க. மதுக்கடைகள்ல கூட்டம் அலைமோதுது. இரவு ஒன்பது மணிக்கு மேல மது வாங்குறது ரேஷன் கடையில அரிசி வாங்குற மாதிரி கஷ்டமா இருக்குன்னு குடிமகன்கள் சொல்றாங்க. குடித்து விட்டு ரோட்லயே வாந்தி எடுக்கிறது, சத்தம் போடுறது, கெட்ட வார்த்தை பேசுறதுன்னு நிறைய அநாகரீகமான சம்பவங்கள் நடக்குது. மக்கள் கோரிக்கை, கடைகளை அகற்றுங்கள். கோயில்கள், மசூதிகள், சர்ச், பள்ளிக்கூடங்கள், ஆஸ்பத்திரிகள்னு மக்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கிற இடங்கள்ல குடிபோதையில சிலர் செய்யற செயல்கள் ரொம்ப அநாகரீகமா இருக்கு. அதனால இந்த இடங்கள்ல இருக்கிற டாஸ்மாக் கடைகளை அகற்றணும்னு மக்கள் ரொம்ப நாளா கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அரசின் புது அரசாணை என்ன சொல்லுது? இதுவரைக்கும் ஒரு டாஸ்மாக் கடை இருக்கும்போது பக்கத்துல ஸ்கூல், கோயில் வந்தா கடைய மாத்த முடியாதுன்னு ஒரு சிக்கல் இருந்துச்சு. ஆனா இப்போ அரசு ஒரு புது அரசாணை, அரசு ஆணை கொண்டு வந்திருக்கு.
அதுல என்ன சொல்லியிருக்குன்னா, டாஸ்மாக் கடைகள் ஆரம்பிச்ச பிறகு குறிப்பிட்ட தூரத்துக்குள்ள ஸ்கூல், கோயில் மாதிரி ஏதாவது வந்தா இந்த கடைகளை திறக்கறதுக்கான விதிமுறைகள் பொருந்தாது. ஆனா ஒரு புது டாஸ்மாக் கடை திறக்கும் போது பக்கத்துல இருக்கிற கல்வி நிறுவனங்கள் ஏதாவது எதிர்ப்பு தெரிவிச்சா அத கண்டிப்பா அரசு பரிசீலனை செய்யணும். இந்த மாதிரி புகார் மனுக்கள் வந்தா முப்பது நாட்களுக்குள்ள மாவட்ட ஆட்சியர் அதை பார்த்து உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கு. இந்த புதிய உத்தரவு மூலமா மக்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம். நேயர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். Tamil Thagaval சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.